தொலைக்காட்சியில என்னென்னமோ வந்தது. ஆனா ஒரு மக்கள் தொலைக்காட்சின்னு ஒண்ணு புதுசா தொடங்கி அதுல தமிழ் சொற்களை அடங்கி இன்னைக்கு இது எல்லா தொலைக்காட்சியிலும் மகிழுந்து, பேருந்து, கைபேசி, தொலைபேசி, நேரலை, இப்படி வார்த்தைகள் எல்லாம் சொல்றதுக்கு காரணம் யாரு? நம்முடைய ஐயா. மானாட மயிலாட. ஆனா இன்னைக்கு தமிழ் பேச வைக்கிற அதை மாத்தி இன்னைக்கு தமிழ் பேச வைக்கிற அதை யார் செய்தானே? எங்க ஐயா தான்.
பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ் தமிழ் பேசி தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு துரோகத்தை விளை வச்சுக்கிட்டு இருக்கிற கட்சியா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு. நாங்க தமிழை தேடி போறோம், தமிழை தேடி போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கெல்லாம் தமிழை தேடி வர பாட்டாளி மக்கள் கட்சி முதல்ல அவங்க வீட்டுக்கு தமிழை தேடி போட்டோம். அவங்க வீட்டுக்கு போன கையோட அப்படியே டெல்லிக்கு போட்டோம். டெல்லியில இப்போ ரெண்டு நாளைக்கு முன்ன கூட, நேத்துன்னு நினைக்கிறேன், நான் நேத்து கூட நாடாளுமன்றத்துல திருச்சி சிவா அவர்கள் வந்து குரல் கொடுத்திருக்காரு. எதுக்கு? இந்த இந்த இந்தியாவில் இருபத்தி ரெண்டு மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளா, சட்டத்தின்படி அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளா இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க அரசாங்கத்தோட அனைத்து அறிவிப்புகளும் ஜி ஜிஓவும் சட்டம் தாக்கல் பண்றதும் எல்லாமே விவாதங்கள் உட்பட எல்லாமே இந்தி மற்றும் சமஸ்கிருதத்துல மட்டுமே இருக்கே. எவ்வளோ பழமை வாய்ந்த, எவ்வளோ பெருமை வாய்ந்த, இலக்கண இலக்கியங்கள் வாய்ந்த மொழி தமிழ் மொழி, அதிலேயே உங்களால் வெளியிடப்பட முடியல. சமஸ்கிருதத்துல எதுக்கு நீங்க வெளியிடுறீங்க? இந்தியோ சமஸ்கிருதம் மட்டும்தான் உங்களோட மொழியா நீங்க கையாண்டுகிட்டு இருக்கீங்க, கையா கையாண்டுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப காட்டமா தன்னோட பதிவை அங்க பதிவு பண்ணார் திருச்சி சிவா அவர்கள். ஒண்ணு ஆங்கிலத்துல இருக்கணும், அப்படி ஆங்கிலத்துக்கு மாற்றா நீங்க இந்தியோ சமஸ்கிருதத்தையோ நீங்க கொண்டு வரீங்க அப்படின்னா இந்தியாவோட அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளான இருபத்தி ரெண்டு மொழிகளையும் கொண்டு வாங்க எல்லா அறிவிப்புகளையும் அப்படின்னு பதிவு பண்ணார். என்னைக்காச்சும் ஒரு நாள், என்னைக்காச்சும் ஒரே ஒரு நாள் தமிழை தேடி நம்ம வீட்டுக்கு வர ramadoss அவர்களும் அன்புமணி அவர்களும் என்னைக்காச்சும் ஒரு நாள் டெல்லிக்கு போனாங்களா? என்னைக்காச்சும் ஒரு நாள் அன்புமணி வீட்டுக்கு போனாங்களா தமிழை தேடிக்கிட்டு? உங்க பசங்களோட பேர்கள்லாம் என்ன? சங்கமித்ரா, சஞ்சித்ரா, சம்யுக்தா எல்லாம் தமிழா? உங்களுக்கு என்ன யோகியதை இருக்கு நீங்க எங்க எங்க வீட்டுக்கு தமிழை தேடி வர்றதுக்கு? உங்களுக்கு தமிழை குறித்து பேச என்ன யோகியதை இருக்கு? மக்கள் டிவியில நாங்க தமிழை வளர்த்துட்டோம், தமிழை வளர்த்துட்டோங்க, கூடவே சேர்ந்து மதத்தையும் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. தினம் மத பிரச்சாரம், கோயில் பிரச்சாரம், கோவில் அந்த அந்த சாமி இந்த சாமி இந்த பூஜை அப்படின்னு தினம் மத பிரச்சாரத்தை மட்டும்தான் காசு வாங்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மக்கள் டிவியில. தமிழ் தமிழ்ன்ற பேர்ல பெரும்பாலான புலவர்களும் அரசியல்வாதிகளும் இங்க சமூக நீதி இங்க பே பேசுற இந்த மாதிரியான கட்சிகளும் தொடர்ந்து மக்கள் விரோத, தமிழர் விரோத, தமிழர்களுக்கு எதிரான செயல்பாடுகளை தமிழை அழிக்கிற வேலையை தான் தமிழ் போர்வையிலே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு தமிழை தேடின்னு வரேன்னு சொல்ற யோகியதையெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடையவே கிடையாது. முதல்ல அவங்க வீட்டுக்கு தமிழை தேடி போட்டோம், அது முடிச்ச கையோட டெல்லிக்கு போட்டோம். அங்க போய் உங்களுக்கு கொடுத்த வேலையை, உங்களை எம்பியா எதுக்கு தேர்ந்தெடுத்தாங்களோ அந்த வேலையை ஒழுங்கா பார்த்துட்டு எங்க வீட்டுக்கு வாங்க.
எங்க வீடுகள்லாம் தமிழ் இருக்கிறத நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், தமிழை வளர்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எங்க தாய்மொழியை நாங்க ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டோம். எங்களுக்கு தாய்மொழியை விட்டு கொடுக்குற அளவுக்கு எந்த நெருக்கடியும் இல்லை. நாங்க யாருக்கும் வழக்குக்கு பயந்துக்கிட்டோ எங்க சொத்தை காப்பாத்திக்கணும்னோ சொத்தை வளர்த்துக்கணும்னோ எங்களுக்கு அந்த நெருக்கடிகள் எல்லாம் கிடையாது. தமிழை நீங்க நாடாளுமன்றத்திலையும் உங்க வீடுகள்லையும் தேடி போங்க. தொடர்ந்து பேசுறீங்க. இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் வரைக்கும் அன்புமணி பேசுறாரு தமிழை பத்தி. என்ன நியாயம் இது? அயோக்கியத்தனம் இல்ல? நீங்க உங்களுக்கு என்ன என்ன யோகியதங்க இருக்குது தமிழை பத்தி பேச? நீங்க உங்க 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 பிள்ளைகளுக்கு வச்சீங்களா தமிழ் பேரு? அப்புறம் எப்படி பேசுறீங்க? நீங்க கோயில் கோயிலா சுத்துவீங்க, ஜாதகம் சாஸ்திரம் சம்பிரதாயன்ட்டு சாஸ்திரம் சம்பிரதாய சமஸ்கிருதத்துக்காக பார்ப்பனியத்துக்காக தமிழை விட்டு கொடுக்க முடிஞ்ச உங்களால எங்க வீட்டுக்கு தமிழை தேடி வரேன்னு சொல்ற என்ன யோகியதை இருக்கு உங்களுக்கு? நம்ம கிட்ட வந்து தொடர்ந்து ஏதோ சமூக நீதி பாடம் எடுக்கிறதும் தமிழ் குறித்து பாடம் எடுக்கிறதும் இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம உழைப்பை சுரண்டிக்கிட்டு நம்மளை காமிச்சு அவங்க லாபம் பார்த்துக்கிட்டு இவங்களோட டகுல் பாஷா வேலையிலெல்லாம் நம்ம விழிப்போட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோபம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோபம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி.